இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா thiruvachi thuvaiyal தான் பார்க்க போகிறோம். திருவாச்சின்னு சொல்லுவாங்க, இருவாச்சின்னு சொல்லுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் ரெண்டு காஞ்ச மிளகாய் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து ரெண்டு ஸ்பூன் கொத்தமல்லி விதை போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். பொன்னிறமாக வரணும். அடுத்து ரெண்டு ஸ்பூன் கருப்புளுந்து போட்டு பொன்னிறமாக வர வரைக்கும் எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது திருவாச்சி இலை நல்லா மிக்ஸ் பண்ணி மேஷ் ஆகிற மாதிரி நல்லா வதக்கி அந்த எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அடுத்தது கொத்தமல்லி விதை, காஞ்ச மிளகா நம்ம ஃப்ரை பண்ணி வச்சோம்ல, அது கொஞ்சம் புளி கொஞ்சம் உப்பு போட்டு பல்ஸ் மாடல் போட்டு கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்கலாம். வதக்கி வச்சுருக்க திருவாச்சி இலையை போட்டு இருக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட் மாதிரி நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் நிறையா மருத்துவ குணங்கள் இருக்குது. கருப்புளுந்து வதக்கி வச்சுருக்கோம்ல, அது போட்டு லாஸ்ட்டாக போட்டு அரைச்சிக்கலாம். உப்பு இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். மூணு ஸ்பூன் மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு பொரிஞ்சோடனே நம்ம அரைச்சி வச்சுருக்க துவையலையே போட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி கூட கொஞ்சம் ஊற்றிக்கலாம். தண்ணி கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வரும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி அப்பப்போ கொஞ்சம் கொதிக்க விடுங்க. நம்ம எண்ணெய் பிரிஞ்சு வர்றது ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.